அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் மாவு பூச்சிகளினுடைய வகைகளை பற்றி பதிவிட்டிருந்தேன். தற்பொழுது மாவு பூச்சினா என்ன, அதனுடைய முக்கியத்துவம் எப்படி, அது எந்த வகையில் நாம் வேளாண்மை செய்வது, அதாவது கட்டுப்படுத்துவது போன்ற முறைகளை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது மாவு பூச்சி அப்படின்றது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலகட்டங்களில் கல்லியை கட்டுப்படுத்துறதுக்காக வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்த பூச்சி. அதாவது மாவு பூச்சிகளில் பல வகைகள் இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து மாவு பூச்சியை வந்து கள்ளி பூச்சி தான் என்று அழைப்பாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் மாவு பூச்சியமானது ஒரு மிகவும் முக்கியத்துவம் இல்லாத ஒரு பூச்சி, அதாவது மைனர் பெஸ்ட். அந்த தருணத்தில் இயற்கையில் நிறைய ஊன்விழுங்கிகள், குறிப்பிட்டு சொல்லணும்னா மாவு பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஊன்விழுங்கிகள், அதாவது பொறிவண்டுகள் மிக அதிகமாக இருக்கும். எனவே அந்த தருணத்தில் இந்த மாவு பூச்சியெல்லாம் ஒரு மைனர் பெஸ்ட்டாக இருந்திருக்கு. நாளடைவில் நாம் அதிகப்படியான பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தினது விளைவாக இந்த மாவு பூச்சியானது ஒரு குறிப்பிட்ட காலத்தை தாண்டி, அதாவது ரெண்டாயிரத்திற்கு பிறகு ஒரு முக்கியத்துவம் இல்லாத மாவு பூச்சி ஒரு முக்கியத்துவம் உள்ள மாவு பூச்சியாக மாறிட்டு. ஸோ அதாவது minor pest become the major pest. So அதான் மிக மிக ஒரு முக்கியமான ஒன்று. அந்த தருணத்தில் நாம் இயற்கையில் இருக்கக்கூடிய பொறிவண்டுகளை நிறைய தேவைக்கு இல்லாத மருந்துகளெல்லாம் பயன்படுத்தி அழிச்சிட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா மாவு பூச்சியானது ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சியானது. அந்த சாறு உறிஞ்சும் பூச்சி, அதாவது நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இரண்டு வகையான சேதங்களை ஏற்படுத்தும், டைரக்ட் டேமேஜ், இன்டைரக்ட் டேமேஜ். அதாவது நேர்மறையான தாக்குதல் அப்படின்னா நேரடியாக சாறை உறிஞ்சும், அதனால் இலை கருகும், மஞ்சளாகும், பின்பு கீழே விழுந்துடும். அதாவது இன்டைரக்ட் டேமேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மாவு பூச்சி சாறு உறிஞ்சிறப்ப அதனுடைய சலைவரி கேனல், அந்த சலைவரி கேனலில் ஒரு என்சைமை சுரக்கும், ஒரு நொதியை சுரக்கும். அந்த நொதி இலைகளுக்குள்ளே போகிறப்ப என்னாகும் அப்படின்னா அந்த இலைகளானது உருமாற்றம் அடையும். இலைகள் சுருங்கும், காய்கள் கருகும், இலைகளுடைய ஓரங்கள் கருகும். அதாவது எப்படி சொல்கிறதுனா டீஃபார்மேஷன் அல்லது மால்ஃபார்மேஷன் சொல்லுவோம், உருமாற்றம் அடைஞ்சிரும். ஸோ அதற்கு பெயர் வந்து ஃபைட்டோ டாக்ஸிமியா. அதற்கு அடுத்தபடியாக மாவு பூச்சியினுடைய எச்சத்திற்கு பெயர் வந்து ஹனி டியூ. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னம்னா சர்க்கரை திரவம்னு சொல்லுவோம். அதாவது தேன் திரவம்னா நெக்டார், ஸோ ஹனி டியூனா சர்க்கரை திரவம், அது ஒரு இனிப்பு பொருள். ஸோ அந்த ஹனி டியூ வந்து ரொம்ப அதிகமாக வரப்போ என்னாகும் அப்படின்னா சூட்டி மோல்டு என்ற கரும்பூஞ்சான படலம் இலைகளின் மேல்பரப்பில் வரும். அந்த சூட்டி மோல்டு என்ற கரும்பூஞ்சான படலம் இலைகளின் மேல்பரப்பில் வரப்போ என்னாகும் அப்படின்னா இலைகளினுடைய, அதாவது தாவரங்களினுடைய ஒளிச்சேர்க்கையை பாதிப்படைந்து அந்த இலைகளானது மஞ்சளாகி கருகி பின்பு கீழே விழுந்துவிடும். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சியானது பார்த்தினோஜெனட்டிக்கலி ரீப்ரொடியூஸ்டு இன்செக்ட்ஸ், ஆண் துணை இல்லாமலே முட்டையிடும் ஒரு மாவு பூச்சி. சரிங்களா? அதாவது மாவு பூச்சியினுடைய ஆணானது ரெக்கை இருக்கும். ஸோ அது பூக்களில் இருக்கக்கூடிய அந்த நெக்டர் எடுத்து சாப்பிடும் தன்னுடைய உணவு தேவைக்காக. பெண் மாவு பூச்சி தான் தாவரங்களில் சேதநிலை ஏற்படுத்தும். பெண் மாவு பூச்சியினுடைய இளம் பருவங்களுக்கு பெயர் கிராலர்ஸ். அந்த கிராலர்ஸ் அப்படின்றத நம்ம ரொம்ப முதல் கிராலர்ஸ், இரண்டாவது கிராலர்ஸ்லாம் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அது அதிகப்படியான சேதநிலையை ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சியை ஏன் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா, மாவு பூச்சியினுடைய உடம்பானது பெருக்கேற்றார்கள் போலவே உடம்பு முழுவதுமே மெழுகு படிவங்களால் சூழ்ந்திருக்கும். ஒவ்வொரு மாவு பூச்சி வகையிலுமே அந்த மெழுகு படி படிவங்கள் வந்து வேறுபடும். எந்த பா மாவு பூச்சியில் மெழுகு படிவங்கள் மிக அதிகமாக இருக்கோ அந்த மாவு பூச்சியை நம்ம கட்டுப்படுத்துவது கடினம். அதாவது நம்ம அடிக்கக்கூடிய மருந்து அந்த மெழுகு அல்லது மாவு படிவங்களை ஊடுருவி உள்ளே செல்லாது. அதனால தான் நாம் மாவு பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முழுவதுமாகவே பிரிடேட்டர்ஸ் அண்ட் பாரசைட்ஸை நாம் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஊன் விழுங்கிகள் மற்றும் ஒட்டுண்ணிகளை சார்ந்திருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக மாவு பூச்சிகளுடைய மிக முக்கியமான எதிரி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லேடி பேர்டு பீட்டில்ஸ். அதாவது இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூறு சதவீதம் அல்லது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் லேடி பேர்டு பீட்டில்ஸ் வந்து மாவு பூச்சிக்கு எதிரி. அதாவது மாவு பூச்சியினுடைய இளம் பருவங்களை பிடிச்சி சாப்பிட்றோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ரெண்டாயிரத்திற்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து நம்ம இந்தியாவிற்கு வந்த மாவு பூச்சிகள் அதிகப்படியான சேதனை ஏற்படுத்தியது. ரெண்டாயிரத்தி நாலில் பருத்தி மாவு பூச்சி, ரெண்டாயிரத்தி எட்டில் பப்பாளி மாவு பூச்சி, ரெண்டாயிரத்தி இருபது அதாவது கரும்பு மாவு பூச்சி. இது போன்ற வெளிநாட்டிலிருந்து வந்த மாவு பூச்சிகள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடம் பாலிபேகஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அனைத்து வகையான தாவரங்கள்லையுமே அனைத்து வகையான தோட்டக்கலை மற்றும் வேளாண்மை பயிர்களையுமே அதிகப்படியான சேதநிலையை ஏற்படுத்துச்சு. இதற்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, இயற்கையில் அதற்கு ஏற்ற ஊன் விழுங்கிகளும் ஒட்டுண்ணிகளும் இல்லாததான் காரணம். எனவே மாவு பூச்சிகளை நாம் கட்டுப்படுத்தணும்னா உடனே மருந்தடிக்கக்கூடாது. மாவு பூச்சிகளை நாம் கட்டுப்படுத்தணும்னா நாம் இயற்கையில் உள்ள ஊன் விழுங்கிகள் மற்றும் ஒட்டுண்ணிகளை ஊக்குவிக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா லேடி பேர்டு பீட்டில்ஸ். ஸோ பொறிவண்டுகள் மிகவும் அதிகமாக இருந்துச்சுன்னா நாம் வயல்வெளிகளில் மருந்தடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக ஸோ இயற்கை பூச்சிக்கொல்லியான ஃபிஷ் ஆயில் ரோசின் சோப். இந்த ஃபிஷ் ஆயில் ரோசின் சோப் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு நாற்பது கிராம் என்ற அளவில் நம்ம தெளித்தோம்னா அந்த மாவு பூச்சியை கட்டுப்படுத்தலாம். இதில் மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஆயில் ரோசின் சோப்பை வந்து பூ பயிர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா பூ பயிர்களில் அந்த ஃபிஷ் ஆயில் ரோசின் சோப்பை தெளித்தோம் அப்படின்னோம்னா அந்த பூவானது கருகிவிடும். அதற்கு அடுத்தபடியாக அந்த மாவு பூச்சியினுடைய படிமங்களை ஊடுருவி பாய்கின்ற பூச்சிக்கொல்லி மருந்துகள் இருக்குது. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா கைட்டின் சிந்தசிஸ் இன்ஹிபிட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் மிக முக்கியமானது ஃபியூப்ரோபெசின். ஃபியூப்ரோபெசின் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி என்ற அளவில் நாம் தெளித்தோம்னா இந்த மாவு பூச்சியை கட்டுப்படுத்தலாம்.
அதற்கு அடுத்தபடியாக ஐஐஹெச்ஆரில், அதாவது I I H R Bangalore Indian Institute of Horticulture ரிசர்ச்சில் மாவு பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்குன்னு ஒரு பொருளை கண்டுபிடிச்சிக்கிறாங்க, அதாவது ஒரு தெளிப்பானை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதை வாங்கி நாம் பயன்படுத்தினோம்னாலும் மாவு பூச்சியை கட்டுப்படுத்தலாம். இதில் மிக முக்கியம் என்னென்னா, கோடை காலங்களில் மாவு பூச்சியினுடைய வாழ்க்கை சரிதம் மிக குறைவாக இருக்கும், முட்டையிடும் திறன் மிக அதிகமாக இருக்கும். Short and life cycle, higher reproduced rate. எனவே அந்த மாதிரி தருணத்தில் நாம் முழுவதுமாக பூச்சிக்கொல்லி மருந்துகளை சார்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய நம்ம தப்பு பண்ணுறது என்னென்னா, பொறிவண்டுகளையே நிறைய விவசாயிகள் பூச்சிகள்னு நினச்சி அதை அழிக்கிறதுக்கு மருந்து அடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அடிக்கக்கூடாது. பொறிவண்டுகள் மாவு பூச்சி இருக்கிறப்ப அதிகமாக இருந்துச்சு, பொறிவண்டுகளுடைய புழு பருவமும் இருக்கும், கிரப்புன்னு சொல்லக்கூடிய புழு பருவமும் இருக்கும், கூட்டுப்புழு பருவமும் இருக்கும், முதிர்ந்த பருவமும் இருக்கும். ஸோ பொறிவண்டுகளுடைய புழு பருவமும் மாவு பூச்சியை பிடிச்சி சாப்பிடும், பொறிவண்டுகளுடைய முதிர்ந்த பருவமும் மாவு பூச்சியை நல்லாவே சாப்பிடும். எனவே நாம் இயற்கையில் இந்த மாவு பூச்சியை பார்த்தோம் அப்படின்னம்னா, நாம் ஊன்விலங்குகள் இருந்துச்சு, அதாவது பிரிடேட்டர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மருந்தடிக்கணுன்ற அவசியம் இல்லை. எனவே இது போன்ற முறைகளை விவசாயிகள் அனைவரும் க கடைபிடித்து இது போன்ற பூச்சிகளை நாம் அழிக்கிறது மட்டுமல்லாத இயற்கையில் இருக்கக்கூடிய ஊன் விலங்குகளையும் பாதுகாக்கணும். மிக முக்கியமாக லேடி பேர்டு பீட்டில்ஸை நம்ம அழிக்கக்கூடாது. லேடி பேர்டு பீட்டில்ஸ் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஊன் விலங்கி. நன்றி, வணக்கம்.